மகர ராசிக்காரங்கெல்லாம் அழுக்கா இருப்பாங்க அப்படின்னு இல்லை. அந்த ராசியோடைய அதிபதி வந்து சனி. அதனால ஒரு சனி அதிபதியா இருக்கிற ராசிக்காரர்கள் அப்படி இருப்பாங்கங்கிறது ஒரு பொது கருத்து தான். அதுதான் முழுமையா அந்த ராசிக்கு அப்படின்னு கிடையாது. இப்போ ஒரு அந்த ராசியில 30 டிகிரிகள் இருக்கும் சார்.
நான் ஒரே நிமிஷம்
30 டிகிரிலையும் ஒவ்வொரு டிகிரிலையும் ஒரு குழந்தை பிறக்கும். அந்த ஒவ்வொரு குழந்தை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்போ அவங்களோட சுய ஜாதகங்கள் தான் அவங்கள பத்தி முடிவெடுக்குமோ தவிர அந்த பொதுவா 30 டிகிரிகளுக்கும் நம்ம ஒரே பலன் சொல்றது சரியா இருக்காது.
இல்லை மேம், நான் சொல்றது நீங்கள் சொல்றது எனக்கு புரியுது. பட் அவர் பொதுவாக வந்து 800 கோடியில் இருக்கவங்க எல்லாருமே இந்த 12 ராசியில் இது மட்டும்தான் அழுக்கான ஒரு ராசி சொன்னார்ல, அதுதான் நான் சொல்லுவேன்.
இல்ல இல்ல சார், அது வந்து பொது பலன். அதாவது சனி அதிபதியா இருக்கிற ராசி.
இல்ல நீங்க நீங்க இல்ல நீங்க அதை புரியுற மாதிரி எடுத்து சொல்றீங்க.
அது சனி அதிபதியா இருக்கிறது மட்டும் இல்லைங்க, அது சதுப்பு நில ராசி, அழுக்கு ராசி தான்.
இல்ல அதுதான்.
அந்த ராசினோட தன்மை தான், ஒரு
அவர் வந்து அதை பிடிச்சி வச்சிருக்காரு அந்த அழுக்கு ராசியை.
சார்
ராசினோட குணம் அதுதான்.
அண்ணே அண்ணே அதாவது.
சார் ஒரு நிமிஷம் சார். சார் அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்னோட பேரண்ட்ஸ் சின்ன வயசுலேருந்து என்னோட அப்பா அம்மா சொல்லுவாங்க.